எத்தனை விதமான பிரச்சனைகள், சோதனைகள் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் எப்படியான சூழ்நிலைகளும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து அது மாற்றங்கள் தந்திருக்கிறதா, படிப்பினைகளை தந்திருக்கிறதா அப்படின்னு சொன்னால் அது வந்து கேள்விக்குறியாக தான் இருந்து கொண்டு இருப்பதை பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், மார்க்கம் சம்மந்தமான கொஞ்சம் தெளிவு, அது சம்மந்தமான அறிதல், அந்த கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் இன்றைக்கு பிற மக்களிடத்தில் வந்து ரொம்ப சோர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் வந்து நம்ம மக்களையும் வந்து வெறும் பாடல்கள் இருக்குது, டான்ஸ் போடக்கூடிய, அல்லது அதை யாராவது எதிர்த்து பேசுனாங்க, அது அது சம்மந்தம் அதை விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஊரையே உடைய பெயர்களை நாரடிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்றைக்கி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தில் ஆர்வம் இல்லாமல் அந்த கல்வி வந்து எவ்வளோ பெரியான ஒரு வெற்றியை தரும் என்கிற சிந்தனை கூட இல்லாதவர்களாக இன்றைக்கு மக்கள் இருப்பதை பார்க்கிறோம் இல்லையா? இப்போ என்னுடைய கையில் வந்து ஒரு புத்தகம் ஒன்று கிடச்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த புத்தகம் சம்மந்தமாக தான் நம்முடைய வீடியோக்களில் என்ன செய்வோம் பார்ப்போம். அதுக்காக என்ன செய்யுங்க, எல்லாம் துவா செய்யுங்க. ரொம்ப அவசியமான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சஹீஹ் புகாரி முஸ்லீம் வரக்கூடிய செய்திகள் ஒரு சேராக வரக்கூடிய ஹதீஸுகளை இவங்க ஒன்றாக சேர்த்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஹதீஸ் சம்மந்தம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு புகார் எடுத்து நீங்கள் பார்க்கலாம். அதே ஹதீஸு முஸ்லீம்லையும் வரும் இல்லையா? அப்போ ரெண்டுத்தையும் நீங்கள் தனித்தனியாக பார்க்கணும், இதுலேயும் நீங்கள் தனியாக பார்க்கணும், இதுலையும் தனியாக பார்க்கணும். அப்போ ரெண்டு ஒரு நம்பரும் நீங்கள் தேர்வு நீங்கள் அது அதுக்காக வேண்டி என்ன செய்யணும், நேரங்களை ஒதுக்கணும். இந்த புத்தகம் புத்தகம் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி, முஸ்லீம் வரக்கூடிய செய்திகள், இந்த ரெண்டு செய்திகள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஒரே புத்தகத்தில் என்ன செய்ய கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு சேராக. இப்போ அதாவது ஒரு ஹதீஸ் வருது அப்படின்னா அந்த ஹதீஸை எடுத்து அவங்க பதிவு பண்ணிவிட்டு கீழே புகாருடைய நம்பர், முஸ்லீம் நம்பர் அப்படி பதிவு பண்ணுறாங்க. ரொம்ப இலகுவாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சியை தந்துச்சு அப்படின்னா, நிறைய ரசூலுடைய பெயரில் வந்து பொய்கள் பேசப்பட்டு அதை பரப்பிட்டு வராங்கல்ல. ஏதாவது ஒரு செய்தி சொல்கிறதா அப்படி இருந்தாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய செய்திகள் என்ன, ரசூலா சொன்னாங்க. ஏதாவது செய்தி சொன்னால் ரசூலா சொன்னாங்க. இப்போ ஆதாரம் ஆதாரத்துக்கு ஒரு வரியும் இருக்காது. ஆதாரங்களை அவங்க சொல்லவே மாட்டாங்க இல்லையா? ஆதாரத்துக்கான நம்ம அவங்க கூட கேட்டோம் அப்படின்னா ஆதாரமே இருக்காது. அப்போது கூட்டாம்போது சொல்லிட்டு போயிடுவாங்கல்ல. இந்த இமாம் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, ஹதீஸுடைய புத்தகத்திலே முதன் முதலே பதிவு பண்ணுறாங்க. ஒரு அற்புதமான ஒரு செய்தி எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதில் அலிரலில்லாக அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரில் வருகிறது, நூற்றி ஆறாவது செய்தியாக.
அந்த செய்தி சொல்கிறாங்க, லா தக்தீபு அலைய ஃப இன்னஹு மின் கதப அலைய ஃபல் எலிஜின்னார். என் மீது பொய் சொல்லாதீர்கள். ரசூலா சொல்கிறாங்க, என் மீது பொய் சொல்லாதீங்க, என் மீது பொய் சொன்னவன் நரகத்தில் நுழையட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க அப்படின்னு அந்த ஒரு செய்தியை பதிவு பண்ணுறாங்க. சூப்பரான ஒரு செய்தி. இந்த ஹதீஸுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதில் வந்து பொய்லாம் இருக்காது, பொய் இருக்கக்கூடாது, எல்லாமே ஆதாரபூர்வமாக நம்பகத்தகமாக இருக்கக்கூடிய செய்திகளை பதிவு செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லாமல் அந்த இமாம் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்குறோம். அதே போன்ற வந்து சஹீஹ் புகாரில் நூற்றி எட்டாவது ஹதீஸா வரிசை ஒரு செய்தி வருகிறது. என் மீது எவன் வேண்டுமென்றே பொய் சொல்கிறானோ அவன் நரகத்தில் தனது இருப்பிடத்தை அமைத்து கொள்ளட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருப்பது இருப்பதே உங்களுக்கு நான் அதிகமான நபிமொழிகளை எடுத்துரைக்க விடாமல் என்னை தடுத்து விட்டது. அனஸ் அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இதில் சஹாபாக்கள் எப்படி அஞ்சிருக்காங்க பாருங்கள். ஏன்னா அன்னைக்கு வந்து அதிகமாக வந்து அந்த எழுத்து பரிமாற்றங்கள், ஏதாவது பதிவு பண்ணணும், அவங்க அன்னைக்கு இருந்த செல்ஃபோனோ இல்லை லேப்டாப்போ முகநூல் பிரச்சனைகள்லாம் அன்றைக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாமே எல்லாம் மனனம் பண்ணியிருந்தாங்க, இலைகளை எழுதி வச்சுருந்தாங்க, எலும்புகளை எழுதி வச்சுருந்தாங்க. இப்படி தான் அவங்களுடைய அந்த மரணங்கள் இருந்தது. ஆனால் மரண சக்தி அவங்க அதிகமாக இருந்திருக்கிறது. அதனால தான் இத்தனை விதமான ஹதீஸ்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. சரிங்களா? அப்போது அப்படி இருக்கும் பொழுது இருந்தாலுமே அந்த சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து நம்ம தெளிவாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது என்கின்ற ஒரு பயம் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. ரசூலா சொல்கிற ஒரு விஷயத்தை அந்த வரிகளை நான் மாற்றி சொல்லிட்டா என்ன ஆகுது என்ற ஒரு பயத்தில் தான் அவங்க அனஸ் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன, அவங்க இந்த வார்த்தைகளை வந்து கூறியிருப்பதனால தான் உங்களுக்கு நான் அதிகமான நபிமொழிகளை எடுத்துரைக்க விடாமல் என்னை தடுத்து விட்டது. அற்புதமான ஒரு வாசகம் இல்லையா? இந்த விஷயத்தில் வந்து நம்ம எல்லாருமே பயப்படணும். எதுக்கெடுத்தாலும் ரசூலா சொன்னாங்கன்னு குற்றம் போக்கில் போகிற போக்கில் அடிச்சுட்டுலாம் போகக்கூடாது. அதே போல் இன்னொரு செய்தி வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹ் புகாரில் நூற்றி பத்தாவது செய்தியாக வருகிறது. என் மீது யார் வேண்டுமென்றே பொய் உரைப்பானோ அவன் நரகத்தில் தனது இருப்பு இருப்பிடத்தை அமைத்து கொள்ளட்டும் என்று ரசூலா சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஹதீஸ் புத்தகத்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இது அடிப்படையான ஒரு விஷயத்தை இமாமுங்க அவங்க நினச்சிட்டாங்க. உள்ளே இருக்கக்கூடிய சரக்கு, உள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் பொய் இல்லாமல் புகட்டுகள் இல்லாமல் போகிற போக்கில் அடித்து விடாமல் ஆதாரங்களோடு அடிப்படை செய்திகளை என்ன செஞ்சிருக்காங்க, பதிவு செஞ்சிருக்க பதிவு செய்திருக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை என்ன செய்கிறாங்க, தெளிவாக சொல்லிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம போக போக ஒவ்வொரு செய்திகளாக பார்ப்போம். இன்றைக்கு இந்த சில இந்த செய்தி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோகளில் ஒவ்வொரு செய்திகளாக சந்திப்போம். நான் இன்ஷா.